உள்ளூர் செய்திகளை உலகளவில் தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள் my Velicham TV.
மனித வாழ்வில் பிரிக்க முடியாத ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு தமிழ் பள்ளி மாணவர்களுக்கான இலவச செயற்கை நுண்ணறிவு பட்டறை. ஈப்போ முத்தமிழ் பாவலர் மன்றம் தமிழ் பள்ளி மாணவர்களுக்கான இலவச செயற்கை நுண்ணறிவு பட்டறையை நடத்த இருப்பதாக அதன் தலைவர் கவிரத்னா டாக்டர் அருள் ஆறுமுகம் தகவல் தெரிவித்தார்.
செயற்கை நுண்ணறிவு தொடர்பான ஒரு பட்டறையை நம்முடைய ஈப்போ சென்ட் பிலோமினா தமிழ் பள்ளியிலே இன்று நாம் தொடங்கியிருக்கின்றோம். இந்த வகுப்பு குறிப்பாக தமிழ் பள்ளி மாணவர்கள் இந்த செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த வகுப்பை நாம் தொடங்கியிருக்கின்றோம். ஆக இந்த வகுப்பு தமிழ் பள்ளி தலைமையாசிரியர்கள் அனுமதியோடு, சென்ட் பிலோமினா தமிழ் பள்ளி தலைமையாசிரியர் அனுமதியோடு இந்த வகுப்பு இங்கே நடைபெறுகின்றது. இந்த வேளையிலே தலைமை ஆசிரியர் திருமதி சாந்தி ஆறுமுகம் அவர்களுக்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வகுப்பு 10 வாரங்கள் இங்கே நடைபெறும். தொடர்ந்து மற்ற பள்ளிகளுக்கும் இந்த வகுப்பை நாம் நடத்துவதற்கான திட்டங்களை வகுத்து வருகின்றோம். ஆக நம்முடைய தமிழ் பள்ளி மாணவர்கள் செயற்கை நுண்ணறிவிலே பின்தங்கிவிடக்கூடாது என்ற ஒரு அரிய நோக்கத்திலே ஈப்போ தமிழ் பாவலர் மன்றம் இதை நாம் முன்னெடுத்திருக்கின்றோம். அதேவேளை இந்த ஆண்டு ஆகஸ்ட் 9ஆம் தேதி செயற்கை நுண்ணறிவு தொடர்பான ஒரு மாநாட்டை நடத்துவதற்கான ஒரு ஏற்பாட்டையும் நாம் செய்து வருகின்றோம். இந்த வகுப்பை பேராசிரியர் முனைவர் தசரதன் அண்ணாமலை அவர்கள் மிக மிக நேர்த்தியாகவும் அறிவுபூர்வமாகவும் இந்த வகுப்பை அவர் நடத்தி முடித்தார் இன்று. ஆக இந்த வகுப்பில் ஏறக்குறைய 30 தமிழ் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றார்கள். ஆக இது உலக நீரோட்டத்தில் நம்முடைய மாணவர்கள் பின்தங்கிவிடக்கூடாது என்ற ஒரு அரிய நோக்கத்திலே இதை நாம் முன்னெடுத்திருக்கின்றோம்.
மனித வாழ்வில் பிரிக்க முடியாத ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு தகவல்களை நமது செல்வங்கள் கற்றறிய இது ஒரு நல்ல தருணம் என்றார். 10 வாரங்களுக்கு நடத்தப்படும் இந்த பட்டறையில் கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் தம்மை 012-5006161 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ள வேண்டினார்.
Facebook, Twitter, TikTok, இன்ஸ்டாவில் இணைய மறவாதீர்கள். My news, my media, my Velicham TV.